இணக்கப்பாடுகளை புறம் தள்ளிய ரணில், சுமந்திரன் விசனம். இனப்படுகொலை நினைவு சின்னம் தொடர்பில் இலங்கை அரசாங்கத்தை புறக்கணித்த பிரம்ப்டன் அதிகாரிகள். அரியநேந்திரனுக்கு எவரும் வாக்களிக்கக்கூடாது, கஜேந்திரன் எம்பி கோரிக்கை. வடக்கு கிழக்கு மாகாணங்களை மீளிணைப்பது தொடர்பில் நாமலின் நிலைப்பாடு. மனித உரிமை மீறல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டவர்களை உயர் பதவிகளிலிருந்து நீக்க வேண்டும், ஐநா தெரிவிப்பு. தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடி ஏற்றப்பட்டது. நாடு வங்குரோத்தாக இருந்த சந்தர்ப்பத்தில் அனைத்து எதிர்க்கட்சிகளும் கலந்துரையாடி இணக்கப்பாட்டை எட்டிய சந்தர்ப்பத்தில் எந்தவித அறிவிப்புகளும் இன்றி பிரதமர் பதவி ஏற்றுக்கொண்டவரே தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே என நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் விசனம் தெரிவித்துள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய விசேட நேர்காணலிலேயே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டு மக்கள் மத்தியில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு தற்போது செல்வாக்கு அதிகரித்துள்ளது. வங்குரோத்தாக நாடு இருந்தபோது அதனை அவரே மீட்டெடுத்தார் என்ற எண்ணமும் காணப்படுகிறது. அது தொடர்பில் எந்தவித குறைகளையும் நான் சொல்ல விரும்பவில்லை. அவரை விட வேறு எந்த தலைவரும் இதனை முன்னெடுத்திருப்பார்களா என்பது கேள்விக்குறியே. ஆனால் நாட்டை பொறுப்பெடுக்க எவரும் முன்வராத நிலையில் ரணில் அதனை கையில் எடுத்து செயற்பட்டார் என கூறும் கருத்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. சட்டத்தரணிகள் ஒன்று கூடி கலந்தாலோசித்து அறிக்கையொன்றை தயாரித்து இது தொடர்பில் எதிர்க்கட்சிகளிடம் ஆலோசனை பெறப்பட்டது. இதற்கு இணக்கப்பாடும் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் இதன்போது அவர் ஒருவருக்கும் சொல்லாமல் பிரதமர் பதவியை ஏற்றுக்கொண்டார். அவரது நீண்ட அரசியல் அனுபவத்தில் சிறிய சந்தர்ப்பத்தை கண்டு கொண்டார். அதற்கான கதவு திறக்கும் போது அதற்குள் காலை பதித்து பதவியை தக்க வைத்துக் கொண்டார் என்று அவர் தெரிவித்துள்ளார். தமிழின படுகொலை நினைவு சின்னத்தை நிர்மாணிப்பதற்கான இலங்கை அரசாங்கத்தின் எதிர்ப்பை கனடாவின் பிரம்ப்டன் மாநகர அதிகாரிகள் புறக்கணித்துள்ளனர். முன்னதாக இந்த நினைவு சின்னத்தை நிர்மாணிப்பதற்கு இலங்கையின் எதிர்ப்பை முன்வைத்து இலங்கை தூதரக பொறுப்பதிகாரி துஷாரா ரொட்ரிகோ பிரம்ப்டன் மாநகர் முதல்வருக்கு கடிதம் எழுதியிருந்தார். அத்துடன் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரியும் கனடிய உயர்ஸ்தானிகர் ஹெரிக் வால்சேவை அழைத்து இலங்கையின் எதிர்ப்பை பதிவு செய்தார். எவ்வாறாயினும் இனப்படுகொலையில் ஈடுபட்டுள்ள இலங்கை அரசாங்கம் கூறுவதைக் கண்டு தனது அலுவலகம் அஞ்சப்போவதில்லை என பிரம்ப்டன் முதல்வர் கனடிய வெளியுறவு அமைச்சருக்கு எழுத்து மூலம் தெரிவித்துள்ளார். அத்துடன் இலங்கை அரசாங்கத்துக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்குமாறும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இலங்கையின் தமிழ் சமூகம் தங்கள் அன்புக்குரியவர்கள் மற்றும் மாவீரர்களை நினைவு கூர்வதை தடுக்க இலங்கை அரசாங்கம் முயற்சி செய்யலாம். ஆனால் கனடாவில் அவர்களால் அதை செய்ய முடியாது. இந்த நிலையில் கனடாவில் நினைவேந்தல் மற்றும் நினைவேந்தல் நிகழ்வுகளை தடுக்க முயல்வது உள்நாட்டு விடயங்களில் வெளிநாட்டு தலையீடாகும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியா இலங்கை அரசுகளின் தேவைகளை நிறைவேற்றுவதற்காகவும் தமிழர்களை தோற்கடிப்பதற்காகவுமே எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளராக ப. அரியநேந்திரன் களமிறங்கியுள்ளார் என நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். அத்துடன் இவரின் இந்த முடிவு தமிழீழ தேசிய தலைவருக்கும் 50,000 மாவீரர்களுக்கும் விடுதலை போராட்டத்தை ஆதரித்து இந்த மண்ணிலே வாழ்ந்து பேரினவாதத்தால் படுகொலை செய்யப்பட்ட 3 லட்சத்துக்கும் அதிகமான தமிழ் மக்களுக்கு செய்யும் துரோகமாகவே மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்குமாறு கோரி நேற்று மட்டக்களப்பு நகரில் துண்டு பிரசுரம் வழங்கிய வேளை ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இங்கு அவர் மேலும் கூறுகையில், பிரதான பெரும்பான்மை வேட்பாளர்கள் மூவரும் தமிழ் மக்களின் வாக்குகளை குறிவைத்து ஏமாற்றும் வார்த்தைகளை கூறி வருகின்றனர். இந்திய மேற்கு நாடுகளுடைய பின்னணியுடன் கடந்த 15 வருடங்களாக ஒற்றையாட்சியை ஏற்றுக்கொண்டு அதற்குள்ளான 13வது திருத்த சட்டத்தை தீர்வாக வலியுறுத்தி வருகின்ற தரப்புகள் ஒன்றிணைந்து தமிழ் பொது வேட்பாளர் என்ற போர்வையில் தமிழர்களுடைய தேசிய அபிலாஷைகளை சர்வதேசத்துக்கு வெளிப்படுத்தப் போகின்றோம் என்ற ஒரு போர்வையை போத்திக் கொண்டு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அரியநேந்திரனை தமிழ் பொது வேட்பாளராக நிறுத்தியுள்ளனர். இதனூடாக எங்களுடைய மக்களை ஏமாற்றி வாக்களிக்க செய்கின்ற உபாயத்தை அவர்கள் கையாண்டு வருகின்றனர். இலங்கையில் ஒற்றையாட்சி முறைமை ஒழிக்கப்பட்டால்தான் தமிழ் மக்களுக்கு எதிர்காலம் உண்டு. எனவே ஒரு பேரம் பேசுகின்ற வலிமைமிக்க சக்தியாக தமிழ் மக்களுடைய அரசியல் பலத்தை மாற்றுகின்ற முயற்சியிலே எமது கட்சித் தலைவர் பொன்னம்பலம் கஜேந்திரகுமார் MP தலைமையிலான வழிநடத்தலிலே இந்த ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்ற விழிப்புணர்வு பிரச்சாரத்தை முன்னெடுத்து வருகின்றோம். இலங்கை தீவில் சிங்கள பௌத்த பேரினவாத இன அழிப்புக்கு உள்ளாக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற தமிழ் முஸ்லிம் மக்களின் எதிர்காலம் பாதுகாப்பானதாக மாற்றியமைக்கப்பட வேண்டுமாக இருந்தால் இந்த ஒற்றையாட்சி கட்டமைப்பு ஒழிக்கப்பட்டு சமஷ்டி கட்டமைப்பு உருவாக்கப்பட வேண்டும். அதனூடாகத்தான் இந்த தீவிலே தமிழர்களும் முஸ்லிம்களும் பாதுகாப்பாக வாழக்கூடிய ஒரு சூழலை உருவாக்க முடியும் என வடக்கு கிழக்கில் வாழுகின்ற தமிழ் முஸ்லிம் மக்களிடம் வேண்டிக் கொள்கின்றோம். இந்த தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் என்ற மாயைக்குள் சிக்கிக்கொள்ள வேண்டாம். அரியநேந்திரன் இலங்கையை ஒரு பௌத்த நாடாக ஏற்றுக்கொண்டு ஒற்றையாட்சியை ஆதரித்தவர். அவர் 2010ஆம் ஆண்டு தொடக்கம் 2015ஆம் ஆண்டு வரை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது இலங்கையை சிங்கள பௌத்த நாடு என ஏற்றுக்கொண்டு 13வது திருத்த சட்டத்தை தீர்வாக ஏற்றுக்கொள்ள அவரது மறைந்த தலைவர் சம்பந்தன் மற்றும் சுமந்திரன் மேற்கொண்ட அனைத்து முயற்சிகளிலும் உடந்தையாக செயற்பட்டவர். அவருக்கு எவரும் வாக்களிக்க கூடாது. எனவே ஒட்டுமொத்த தமிழ் முஸ்லிம்களும் இந்த ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். தேர்தல் காலத்தில் வடகிழக்கில் உள்ளவர்களை ஏமாற்ற வேண்டிய தேவை எனக்கு கிடையாது. முடிந்ததை முடியும் என்பேன், முடியாததை முடியாது என்பேன். தமிழர்களின் கலாச்சாரத்தை பாதுகாப்பேன், மொழி உரிமைகளையும் வழங்குவேன் என sri lanka பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். sri lanka பொதுஜன பெரமுனவின் முதலாவது கன்னி தேர்தல் பிரச்சாரக் கூட்டம் நேற்று அனுராதபுரம் நகரில் நடைபெற்றது. இதன்போது உரையாற்றுகையில் நாமல் ராஜபக்ஷ மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவித்ததாவது: வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களை மீளிணைத்து காணி மற்றும் போலீஸ் அதிகாரங்களை ஒருபோதும் வழங்க மாட்டேன். sri lanka பொதுஜன பெரமுன இந்த நாட்டின் அரசியல் வரைபடத்தை மாற்றியமைத்தது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தேசிய உற்பத்திகளை முன்னிலைப்படுத்திய பொருளாதார திட்டங்களை முன்னெடுத்து குறுகிய காலத்தில் நாட்டை பல்வேறு துறைகளில் முன்னேற்றினார். 2015ஆம் ஆண்டு பொருளாதார ரீதியில் முன்னேற்றம் அடைந்த நாட்டை கையளித்தோம். 2019ஆம் ஆண்டு பொருளாதார மட்டத்தில் பாதிக்கப்பட்டிருந்த நாட்டையே கோட்டபாய ராஜபக்ஷ பொறுப்பேற்றார்.
பொருளாதார பாதிப்புக்கு மத்தியில் கோவிட் தொற்று நோய் தாக்குதலுக்கும் முகம் கொடுக்க நேரிட்டது. பொருளாதாரமா அல்லது மக்களின் உயிரா என்ற தீர்மானமிக்க கேள்வி எழுந்தபோது மக்களின் உயிரையே பாதுகாத்தோம். பொருளாதார பாதிப்பை முன்னிலைப்படுத்தி ஒரு தரப்பினர் எமது அரசை வீழ்த்தினார்கள். அரசு வீழ்ச்சி அடைந்தாலும் நாட்டை வீழ்ச்சியடைய செய்யவில்லை. இவ்வாறான நிலையில் ரணில் விக்ரமசிங்கவிடம் அரசை கையளித்து நிலைமையை சீர் செய்வதற்கு நிபந்தனையற்ற ஆதரவு வழங்கினோம். நாட்டின் தேசியத்துக்கும் இராணுவத்தினருக்கும் எதிரான தீர்மானங்களை ஒருபோதும் எடுக்க முடியாது. சந்தர்ப்பவாத அரசியலில் ஈடுபடவும் குறுகிய நோக்கங்களுக்காக செயற்படவும் நாங்கள் தயாராக இல்லை என்பதால் தனித்து தீர்மானங்களை எடுத்துள்ளோம். சவால்களைக் கண்டு நாங்கள் அச்சமடையவில்லை. சவால்களை நான் விரும்புகின்றேன். எவர் மீதும் சேறு பூசவில்லை. கொள்கைகளை முன்னிலைப்படுத்தி செயற்படுகின்றோம். தேசிய உற்பத்திகளை நிச்சயம் மேம்படுத்துவோம். விவசாயத்துறையிலிருந்து எமது தேசிய உற்பத்தி எழுச்சியை முன்னெடுப்போம். விவசாயிகளை ஊக்குவிப்பதற்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவோம். கடன் பெற்று உணவு வழங்குவது சிறந்த பொருளாதார கொள்கை அல்ல. விவசாயிகளின் பொருளாதாரத்தை பலப்படுத்துவோம். இலங்கை ஒற்றையாட்சி நாடு. நாட்டின் ஒற்றையாட்சியை பாதுகாக்கவே படைவீரர்கள் போரிட்டார்கள். நாங்கள் அரசியலில் இருக்கும் வரை இந்த நாட்டில் எல்லை கிராமங்கள் தோற்றம் பெறுவதற்கு இடமளிக்கப் போவதில்லை. இந்த பௌத்த நாட்டில் அனைத்து மதங்களுக்கும் முன்னுரிமை மற்றும் கௌரவம் அளிக்க தயார். அதனை செய்வோம். அதேபோல் மாகாண சபைக்குள் போலீஸ் மற்றும் காணி அதிகாரங்களை ஒருபோதும் வழங்க மாட்டோம். தேர்தல் காலத்தில் வடக்கில் உள்ளவர்களை ஏமாற்ற வேண்டிய தேவை கிடையாது. முடிந்ததை முடியும் என்பேன், முடியாததை முடியாது என்பேன். தமிழர்களின் கலாச்சாரத்தை பாதுகாப்பேன். மொழி உரிமையையும் வழங்குவேன். ஆனால் வடக்கு கிழக்கு மாகாணங்களை மீளிணைத்து காணி மற்றும் போலீஸ் அதிகாரத்தை ஒருபோதும் வழங்க மாட்டேன் என அவர் தெரிவித்துள்ளார். மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டவர்கள் என நம்பகத்தன்மை மிக்க விதத்தில் குற்றச்சாட்டப்படுபவர்களை உயர் பதவிகளில் அமர்த்தக்கூடாது. அவர்களை நீக்குவதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் எனவும் பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பில் உடனடி தடையை விதிக்க வேண்டும் என ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் அலுவலகம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. இலங்கையின் மனித உரிமை ஐக்கிய நாடுகளின் மனித உரிமை ஆணையாளரின் முழுமையான அறிக்கையிலேயே இந்த வேண்டுகோள் இடம்பெற்றுள்ளது. இதில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: அரசாங்கத்தின் உயர் பதவிகள், பாதுகாப்புத்துறை, ராஜதந்திர துறைகள் என்பவற்றை வகிக்கும் நபர்கள் மீது மனித உரிமை மீறல்கள் குறித்து நம்பகத்தன்மை மிக்க குற்றச்சாட்டுகள் வெளியானால் அவர்களை அதிகாரத்திலிருந்து நீக்குதலை முன்னெடுக்க வேண்டும். மேலும் அத்தகையவர்களை நியமனம் செய்தலை தவிர்க்க வேண்டும். மேலும் நிலைமாற்றுக்கால நீதியை ஏற்படுத்துவதற்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கும் அமைப்பில் அவ்வாறான நபர்கள் இடம்பெற்றால் அவர்களை நீக்க வேண்டும். பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பில் உடனடி தடையை விதிக்க வேண்டும். அதற்கு பதிலாக முன்வைக்கப்படும் சட்டவாக்கம் சர்வதேச மனித உரிமைகள் சட்டத்துடன் பொருந்தி செல்வதாக காணப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சிக் கொடியை பனையூரில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் விஜய் இன்று காலை 9:15 மணிக்கு அறிமுகம் செய்து வைத்து ஏற்றி வைத்தார். கட்சிக் கொடியின் மேலும் கீழும் சிவப்பு நிறமும் நடுவில் மஞ்சள் நிறமும் உள்ளது. கொடியின் நடுவில் வாகி மலர் இருக்க அதன் இருபுறமும் யானை உள்ளவாறு கொடி வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த விழாவில் கட்சியை பிரபலப்படுத்தும் வகையில் பிரச்சார பாடல் அடங்கிய குறுந்தகடு வெளியிடப்பட்டது. கவிஞர் விவேக் எழுதி தமன் இசையமைத்து இந்த பாடல் வெளியிடப்பட்டுள்ளது. பாதுகாப்பு காரணம் கருதி குறைந்த அளவில் நிர்வாகிகளை கூட்டத்தில் பங்கு பற்றியிருந்தனர். விழாவின் ஆரம்பத்தில் விஜய் உறுதிமொழி வாசிக்க கட்சி நிர்வாகிகள் உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர்.